இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழனி மலையோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி மலையோட வரலாறை தெரிஞ்சுக்கணுன்னா முதல் ஞானப்பழத்தோட சண்டையை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ ஞானப்பழ கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஒரு நாள் நாரதர் வந்து மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய ஞானப்பழத்தை சிவனுக்கு படைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வராரு. அப்போது அந்த இடத்துல இருந்த பார்வதி தேவி வந்து இந்த பழத்தை தன்னோட பசங்களான விநாயகருக்கும் முருகருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்போது சிவன் வந்து சொல்கிறாரு, இந்த பழத்தை பாதி பாதியாக நீ பிரித்து கொடுத்தா அந்த பழத்தோட தனித்தன்மை போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ யாருக்கு கொடுக்கறதுன்னு குழப்பம் வந்துருச்சு. அதனால் ஒரு போட்டி வைக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உலகத்தை சுற்றிட்டு வாங்க, யார் முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம் அப்படின்னு சிவன் சொல்லிடுறாரு. உடனே மயில் எடுத்துக்கிட்டு உலகத்தை சுற்றுறதுக்காண்டி முருகன் கிளம்பிட்டாரு. விநாயகர் தன்னோட அப்பா அம்மா தான் என்னோட உலகம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சுற்றி வந்து ஞான பழத்தை வாங்கிட்டாரு. அதில் கோபமான முருகன் வந்துட்டு எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி மலையில் வந்து குடியேறிட்டார். அன்னையிலேருந்து அவர் நின்ற இடம் பழனி அப்படின்னு ஆயிடுச்சு. பழனி மலை அங்கே வர காரணமாக இருந்தவர் இடும்பன் அப்படின்ற ஒருத்தர். அவர் வந்து ஒரு தராசு மூலியமாக பழனி மலையும் இடும்ப மலையும் தூக்கிட்டு வந்து அங்கே வச்சுருக்காரு. இப்போ வந்து பழனி மலை எப்படி வந்துச்சு, எதனால் வந்துச்சுன்றதை பார்த்தோம். அடுத்ததாக பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் சிலையை யார் உருவாக்குனா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த கதையில் வந்து அகத்தியர், போகர் அப்படின்னு ரெண்டு சித்தர்கள் இருந்திருக்காங்க. அகத்தியர் வந்து தன்னை தேடி நோய், எனக்கு இப்படி நோய் இருக்குது, இதை குணப்படுத்தி கொடுங்கன்னு வாரவங்க கிட்ட பஸ்பம் வில்லை அப்படின்ற இலையை கொடுத்து குணப்படுத்திட்டு இருந்திருக்காரு. போகர்கிட்ட இதே மாதிரி எனக்கு நோய் இருக்குது, எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு தேடி வருவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து நவபாஷாணத்தில் செஞ்ச வில்லையை கொடுத்துருக்காரு. அகத்தியர் கொடுத்த மருந்து வந்து மக்களுக்கு சரியாக வேலை செஞ்சு மக்கள் எல்லாம் குணமாயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் போகர் கொடுத்த மருந்து வந்து அதோட வீரியம் அதிகமாக இருந்தனால மக்கள் எல்லாம் இறந்து போயிடுறாங்க. இதை கவனித்த போகர் வந்து நவபாஷாணத்தால் ஒரு சிலையை செஞ்சு அது மேலே சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லை அப்படின்ற மருந்தை எடுத்து தன்னை தேடி நோய் அப்படின்னு வர்றவங்களுக்கு போகர் கொடுத்து உடம்ப சரி பண்ணியிருக்காரு. இதுக்கும் பழனி மலையில் இருக்கிற முருகன் சிலைக்கும் என்ன சம்மந்தம் தானே யோசிக்கிறீங்க? பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் சிலை நவபாஷணத்தால் செஞ்ச சிலை. அதை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த போகர் அப்படின்றவர் தான். சரி, அதுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்மந்தம் தானே யோசிக்கிறீங்க? இப்போ வரைக்கும் பழனியில் நைட்டு முருகனுக்கு சந்தனம் பூசி சந்தனம் காப்புன்னு சொல்லி காலையில் விஸ்வரூப தரிசனம் ஒன்று நடக்கும். அதை பார்க்குற எல்லா பக்தர்களுக்குமே போகர் கொடுத்தார் பார்த்தீங்களா ஒரு மருந்து, அந்த மருந்தை இப்போ வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்காக தான் இந்த கதையை சொன்னேன். இப்போது பழனியில் இருக்கிற முருகன் சிலை யார் வச்சா, அதில் என்ன விசேஷம்னு பார்த்தோம். இதுக்கப்புறமா பழனியில் போகர் சிலைக்கு பக்கத்தில் ஒரு காவடி இருக்குது. அதோட கதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் இருக்கிற எலபத்த வீடு அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து ஒரு பக்தர் இந்த காவடியை கொண்டு வந்து பழனியில் வச்சுருக்காரு. இதுதான் பழனிக்கு வந்த முதல் காவடி. அதனால தான் அந்த காவடியை அவ்வளோ பத்திரமா பாதுகாத்து இப்போ வரைக்கும் வச்சிட்ருக்காங்க. இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நிறைய பேர் பழனியில் இருக்கிற தண்டாயுதபாணி சுவாமி கோயில் தான் முருகனோட அறுபடை வீடுகளில் ஒன்றா இருக்குதுன்னு நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அது இல்லை. மலையோட அடிவாரத்தில் இருக்கிற குழந்தை வேலாயுத சுவாமி அப்படின்ற கோயில் தான் முருகனோட அறுபடை வீடுகளில் ஒன்று.
சரி, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.